Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நெல்லை தென்காசி மாவட்டத்தில் சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அவரை தமிழக ஐக்கிய ஜனதாதள கட்சியின் மாவட்ட தலைவர் சோமசுந்தரம் தலைமையில் நிர்வாகிகள் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். தமிழகம் முழுவதும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். நெல்லை தென்காசி மாவட்டங்களில் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் அகில இந்திய தலைவரும் பீகார் மாநில முதலமைச்சருமான நிதிஷ்குமார் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழக ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் தலைவர் மணிநந்தன் அவர்களின் ஆலோசனையின் பேரில் திருநெல்வேலி மாவட்ட தலைவர் சோமசுந்தரம் அவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து ஐக்கிய ஜனதாதள கட்சி நிர்வாகிகளுடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில நிமிடங்கள் மகிழ்ச்சியுடன் உரையாடினர். இந்த சந்திப்பின் போது மாவட்ட துணைத் தலைவர் சுப்பிரமணியன், நிர்வாகிகள் சுடலைமுத்து, இசக்கி பாண்டி, மாரியப்பன், புலி சுரேஷ், சிந்துராஜ், நம்பி, சையதலி, ஆஷிக், ஷேக் அமீர், தாளை மாரிமுத்து, முத்துராமன் உட்பட ஏராளமானோர் உடனிருந்தனர்.